தேர்தல் அறிக்கையில நூத்தி எம்பத்தி ஒன்றாம் விதியில கொடுத்த நாங்க வந்தால் பகுதியினர் ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்பட்சி தலைவரா இருக்கும்போது கொடுத்த வாக்கு அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க இது குற்றம்னு எப்படி ஆகும் அப்படின்னா இந்த குற்றத்தை தூண்டியது யார் இந்த குற்றத்தை இந்த வாக்குறுதி கொடுத்தவர் தானே குற்றத்தை குற்ற செயலுக்கு விடாது அவர் மேல என்ன இருக்கு

ஃபெசிகேட் முதல்ல அடைக்கும் இதில் அடைச்சிருச்சு அவங்களையும் நான் சந்திச்சேன் அவங்களுக்கு சிக்கல் என்ன பிரச்சனை என்னன்னு கேக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல என்ன இதே வந்து அஞ்சு மணிக்கு மேலே போயிட்டு

பாவேந்தர் மைக்க மைக்க அண்ணா சென்டர வாங்க அண்ணா சரி சரி சென்டர கேமரா நிறைய இருக்குடா போடா காட்டி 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 என்னடா இது ஓட டாக்ன இது குடி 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 ரெண்டே டைம் மைக்க இருக்குடா என்னலாம் போடா மைக் அடா ஆமா இருங்க இருங்க ஒரு நிமிஷம் அது சொல்லுங்க இல்ல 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 உங்களால நான் வந்து என்னை உங்களை சந்திக்க நான் அனுமதி கேட்டேன் காவல்துறை அதிகாரி அவர்கிட்ட ஐயா ஜெயச்சந்திரன்ட்ட அவர் வந்து கைது செய்யப்பட்டு வச்சிருக்கிறவங்களை நீங்க சந்திக்க முடியாது அது சட்டப்படி அது அந்த மாதிரி அணுகுமுறை இல்லைன்றாரு நான் கேட்டேன் நீங்க அப்படின்னா நீங்க முத நாள் அவங்க போராடும் போதே நீங்க துறை சார்ந்த அமைச்சரோ அல்லது அதிகாரிகளோ வந்து சந்திச்சு அந்த கோரிக்கை ஏற்றது சரி செஞ்சிருக்கணும்ல நான் கேட்டேன் இல்லை அவங்கள நாங்கள் அழைச்சிட்டு போய் பேசி எல்லாம் சந்திக்க வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க நீங்க யாருமே வந்து கேட்கலன்றீங்க இதுல எது உண்மையிலேயே உங்களை சந்திச்சுங்க என்ன சொன்னாங்க

குடுத்துறதுக்கு கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க பேருந்து விட்டு இறங்கும் போதோ நாலு பேர் ஐந்து பேர் டீக்கிரி இறங்கினாலும் அப்படியே கைது செய்திடுறாங்க சரி முதல்வர் வந்து நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னதை தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறைவேற்றிட்டாங்கிறாங்க ஆனால் பள்ளிக்கல்வி துறை சார்ந்து சொன்ன எந்த அறிக்கையுமே நாங்கள் நிறைவேற்றலை சரி நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க நான் உங்களுக்காக இருக்கிறேன் உங்கள் கூடவே இருக்கிறேன் நம்பிக்கையோடு இருங்க எல்லாருக்கும் சொல்லுங்கள் நீங்க வெளியில உங்களை விடு வெளியில விடும்போது நான் வந்து மறுபடியும் சந்திக்கிறேன் இப்போ இத மனச்சான்றின்படிதான் இதை இத பேசணும் இதில் வந்துட்டு ஊடகங்களெல்லாம் நீங்கள் இடத்துல யார் கூட நிற்கணுங்கிறது நீங்கள் முடிவெடுத்து தான் நிற்கணும் பாருங்க அரசு வீடு தேடி அரசுன்னு விளம்பரம் செய்து எத்தனை நூறு கோடிகளை கொட்டி நீங்கள் வரும்போதெல்லாம் பார்க்குறீங்க திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள் வந்து எப்பவுமே செய்தி அரசியல் தான் செய்யும் சேவை அரசியலோ செயல் அரசியலோ அவங்களுக்கு தெரியாது செய்யவும் மாட்டாங்க இப்போவும் வீடு தேடி அரசுங்கிறாங்க என் மக்கள் ரோடு தேடி வராங்க போராடுவதற்கு ஏன்னா அவ்வளவு பிரச்சனை சட்டசபையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குங்கிறாங்க இதில் பெருமை அடைய ஏதாவது இருக்கா அப்படி என்றால் இந்த அரசு ஒரு லட்சம் இந்த அரசும் முந்தைய அரசுகளும் மக்களுக்கு ஒரு லட்சம் பிரச்சனைகளை கையளித்திருக்கிறது ஒரு லட்சம் போராட்டங்களை அவர்களுக்குள் திணித்திருக்கிறது அப்படின்னு தான் பொருள் அதுக்கு இதுல பெருமடைகிறதுக்கு ஒண்ணும் இல்ல லட்சம் பிரச்சனை இருக்கு இங்க பல போராட்டங்களுக்கு போராடவே அனுமதி இல்லை இந்த ஆசிரியர் பெருமக்கள் சொல்ற மாதிரி போராடி கொண்டிருக்கிறவர்கள் யார் என்று என்னுடைய செவியை என்னுடைய நேர்காணலை கேட்கிற அறிவார்ந்த இன மக்கள் இந்த மண்ணின் மக்கள் சிந்திக்கணும் போராடி கொண்டிருப்பவர்கள் வீதியில் நிற்பவர்கள் யார் என்று நம்மை சுமக்கிற தாய் பத்து மாதம்தான் கருவறையில் வைத்து வைத்திருக்கிறார் ஆனால் ஆசிரிய பெருமக்கள் பல ஆண்டுகள் பதினெட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலே அறிவு கருவறையில் வச்சு நம்ம சுமக்கிறார் பெற்றோர்கள் இந்த உலகத்தை காட்டுகிறார்கள் இதுதான் உலகம் இவர் உன் பெரியப்பா இவர் உன் அப்பா இவன் ஒரு சித்தப்பா இவன் உன் பாட்டி இவர் உன் தா தாத்தா இதெல்லாம் சொல்கிறார் மாமா அத்தை இந்த உறவுகளை உலகத்தை காட்டுகிறது இது மரம் செடி கொடி ஆனால் ஒவ்வொரு பிள்ளையும் உலகத்துக்கு காட்டுவது ஆசிரியர் பெருமக்கள் தான் உலகத்துக்கு இவன் தான் அலெக்சாண்டர் இவன் தான் சாக்ரட்டிஸ் இவன் தான் ஏங்கல்ஸ் இவன் தான் பிளாட்டோ இவன் புத்தன் இவன் பூலே இவன் தான் இதெல்லாம் காட்டுவது யார் உலகத்திற்கு ஆசிரிய பெருமக்கள் தான் இன்னைக்கு சீமா நின்று இந்த ஊடகத்துக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கே என்னை உருவாக்கிய என்னுடைய ஆசிரிய பெருமக்கள் அலெக்சாண்டரே சொல்றான் என்னை உருவாக்கியது என் ஆசிரிய பெருமக்கள் அப்படிப்பட்ட ஆசிரிய பெருமக்கள் வீதியில் நிற்கிறாங்க இது ஒன்றும் புதுசாக அவங்களா ஒரு பிரச்சனையை உருவாக்கி போராடல அறிவார்ந்த மக்களே இதே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அன்றைக்கு இதே கோரிக்கை அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இதே கோரிக்கையை வச்சு போராடினார்கள் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் பனிரெண்டாயிரம் பேர் இந்த கோரிக்கைக்கு நானும் அப்போது போராடினேன் அவர்களுக்கு ஆதரவாக ஐயா ஸ்டாலினும் போராடினார் அப்பா அவர் அடுத்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர் பணியை முழுநேர நிரந்தர பணியாக மாற்றி தருவேன் என்ற உறுதியை அளித்தார் அது அறிக்கையில் விதி அதை நிறைவேற்றுங்கள் அவர் கொடுத்த வாக்குறுதி தான் அவர் கொடுத்த வாக்குறுதி தான் அதை நிறைவேற்ற சொல்லி ஆட்சிக்கு வந்த நாளில் இருந்து போராடுறாங்க ஆண்டுகள் அடுத்த ஆறு மாசத்தில் தேர்தல் வரப்போகுது ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது உங்களுக்கான வேலை இருக்கு விரைவில் வரும் உங்களுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு விரைவில் இது இதுவரை வரல போராடுகிறவர் பத்து நாளாக போடுற ஜூலை எட்டாம் தேதி தொடங்கிய போராட்டம் போராட போக குவிய குவிய விடாமல் தடுக்க அதில் குவிந்தவர்களை தூக்கி வந்து ஒரு மண்டபத்தில் அடைக்க திருப்பி மாலையில் விடுதலை செய்ய அவர் ஊருக்கு போய் திருப்பி வர முடியாதுன்னு இங்கேயே தெருவோரங்களில் தொடர்வண்டி நிலையங்களில் பேருந்து நிலையங்களில் படுத்து கிடந்து திருப்பி அங்கேயே குளிச்சுட்டு வந்து பச்சையும் பட்டினுமா குடும்பத்தை பார்க்காம போராடி போராடி கொண்டிருக்கவன் யாரு ஆசிரிய பெருமக்கள் அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க ஒரு வலிமை மிக்க ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிற ஆசிரிய பெருமக்கள் எந்த நாட்டில் ஆசிரிய பெருமக்களும் உழவர் குடிமக்களும் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் நாடு மருத்துவன் போற்றப்படுகிறான் மருத்துவனுக்கு மதிப்பு அது நோயுற்ற சமூகம் காவல்துறைக்கு வழக்கறிஞருக்கு நீதிபதிகளுக்கு மதிப்பு இருக்கு ஒரு நாட்டில் அது குற்ற சமூகம் அது குற்ற சமூகம் எந்த நாட்டில் வந்து ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் அறிவார்ந்த சமூகம் எந்த நாட்டில் உழவர் குடிகள் போற்றப்படுகிறார்கள் கொண்டாடப்படுவோ அதான் பசியற்ற சமூகம் ஆனால் அப்படிப்பட்ட கட்டமைப்பு ஆசிரியனை வீதியில் நிக்கிறான் வீடு தேடி போறேன் ஓரணியில ஒன்று சேரு உங்களோடு முதல்வர் ஏன் இவர்களோடு முதல்வர் வரல இவர்களோடு முதல்வர் வரல ஏன் வரல இது இது மட்டுமா பதினாலாயிரம் பேர் இங்க பன்னெண்டாயிரம் பேர் ஆசிரியர் பணி நியமனத்திற்கு தேர்வு எழுதி காத்திருக்கான் எப்போ சரியான வயதில் பட்டம் படிச்சு முடிச்சிட்டு வருஷம் காத்திருந்தவொன்னே உனக்கு வயது போயிடுச்சு நாற்பது வயசுக்கு மேல ஆயிருச்சு தூக்கி வீசுற நீ தான் சொன்ன வந்துரு வந்துரு பாருங்க எப்படிப்பட்ட கொடுமை நடக்குதுன்னு பாருங்க பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் தேர்வுக்கு எழுதி பணி நியமனத்துக்காக காத்திருக்கிறான் பதினாலாயிரம் பேர் இந்த இந்த பதினேழு ஆசிரியர்களுக்கு மாசம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாழ முடியுமா மின் கட்டண உயர்வு சொத்து வரியில கட்டட உயர்வு வாடகை உயர்வு எங்க போய் வாழ முடியும் எங்க போய் வாழ முடியும் இதுபோகத்தி ஐநூறு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசி ல வேலை வாய்ப்பு மூவாயிரத்தி ஐநூறு தான் அதுல இந்த அதிமுக ஆட்சி செஞ்ச அரிய பெரிய சாதனை யாரு வேணாலும் எழுதலாம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருந்தும் பீகாரி எழுதலாம் குஜராத்தில் எழுதலாம் உத்தரப்பிரதேச ராஜஸ்தானி எழுதலாம் ஆந்திரா கேரளா கர்நாடகா வந்து எழுதலாம் வேலை கிடைச்ச பிறகு ரெண்டு வருஷத்தில் தமிழ் கற்றுக்கலாம் வேலை கிடைச்ச பிறகு தமிழ் படிக்கிறான் எவ்வளவு அறிவார்ந்த ஆட்சியாளர்களை நம்ம எதிர்கொண்டிருக்கோம்னு பாருங்க இப்ப காயத்து போட்டு கொடுத்தாச்சே மூவாயிரத்தி ஐநூறு வேலை பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதிருக்கான் என் பிள்ளைகள் ஏதாவது அந்த குறிப்பிட்ட பாடத்திட்டத்துக்கு கேள்வியா விடியல் பயணம் எப்போது தொடங்கியது இது எவனாவது கேட்பான்னு வருவானா ஐயாவை பற்றி பல கேள்விகள் அதில் என்ன செக்கிலத்த எங்க பாட்டன் வாவு சிதம்பரனார் அவரு இந்த நாட்டின் விடுதலைக்கு தூக்களை தூங்கினா இல்ல எங்க பாட்டன் காமராஜர் எங்க தாத்தன் காமராஜர் எங்க தாத்தா தேவர் மாதிரி தூக்கில் பிரிச்சு ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார் நாட்டு விடுதலைக்கு இந்த வாழும் மகன் ஒருத்தருங்க நல்லகண்ண ஆறு ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு சுருட்டுகிட்ட சுட்டி மீச முடிய ஒவ்வொன்னா புடுங்கும் போதும் காட்டி கொடுக்காம போராட்டத்தை வெளியாராம போராடின ஒரு மகன் அப்படி போட்ட ஒரு போராட்டம் ஏதாவது செஞ்சது உண்டா அவர்கள் எனதுக்கு நீ அவரை பற்றி கேள்வி எங்க எது கேட்குற கேட்டா அந்த தலைவர் தேர்வாணையத்தினுடைய தலைவர் சொல்றாரு நாங்கள் அரசியல் கேள்விகளை தவிர்க்க சொல்லி இது என்ன கேள்வி அறிவார்ந்த கேள்விய ஒருத்தங்கூட தேர்ச்சி பண்ண முடியாது தமிழ் இந்த நாட்டின் பிள்ளைகள் பதிமூணு லட்சம் பேர் வேலை இல்லாமல் வெளியில் நிற்கிறான் இந்த பதிமூணு லட்சம் பேர் குடும்பம் நான் என்ன கேட்கிறேன் நீ யார் எங்க எங்க அம்மாவுக்கு நீ எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற என் தங்கச்சிக்கு எதுக்கு புதுமை பெண் ஆயிரம் என் தம்பிக்கு எதுக்கு தமிழ் மகன் ஆயிரம் எனக்கு வேலை கூட நான் எங்க அம்மாவுக்கு நான் எங்க அம்மாவை காப்பாத்துறேன் என் தங்கச்சியை படிக்க வச்சுக்கிறேன் என் தம்பியை பாத்துக்கிறேன் எனக்கு வேலை படித்தவன் பொறியியல் இன்ஜினியரிங் மாணவன் இன்ஜினியரிங் பொறியியல் தேர்ச்சி பெற்ற பொறியாளன் வாயில் காவலர் வேலை வாட்ச்மேன் வேலைக்கு நானூறு அதிமுக சட்டமன்றத்தில் அமைச்சர் படிச்சது சட்டமன்றத்தில் வாட்ச்மேன் வேலைக்கு படிச்சுட்டு எல்லா பட்டதாரியும் டாஸ்மார்க்கடையில் சாராய முத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கான்

இந்த அவர்களுக்கு வந்து தங்கச்சி கேக்குறாங்க பாருங்க நீங்க வழக்கு பதிவு செய்யறது இதெல்லாம் என்ன மாதிரி கொடுமைன்னு பாருங்க இப்போ இந்த நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கள் கேட்கிற உரிமை அவர்களுக்கு இருக்குதா இல்லையா இது குற்ற செயல் இது குற்றம் அப்படின்னு நீங்க அவர்களை கைது பண்ணி சிறைப்படுத்துவது அடைச்சு வைப்பது முடக்கி வைப்பது என்பது குற்றமானால் நான் வந்து நான் வந்து இந்த பணியை நிரந்தரப்படுத்தி கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்த அந்த வாக்குறுதியை குற்றவாளியா இல்ல என்ன நடவடிக்கை எடுக்கிறது இந்த நாட்டின் தலைவர் தான் இந்த வாக்குறுதியை அவர் சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கும் நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி தான் கோரிக்கை அந்த கோரிக்கையா தான் அப்ப முதல் குற்றவாளி யாரு இதை மக்கள் சிந்திக்க தொடங்கிட்டா நாடு ஒரு ஆசிரிய வீதிக்கு வந்துட்டான் விவசாய வீதிக்கு வந்துட்டான் மீன் பிடிக்கிற மீனை வந்துட்டான் மானவன் படிக்கிற மாணவன் வந்துட்டான் நாட்டை நல்லாட்சி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றத நம்பர கூட்டம் இருக்கிறவர இந்த கேடுகட்ட ஆட்சி முறை தான் நிலவும் ஆசிரியர் வீதியில் போட்டா மாணவன் எப்படி படிப்பான் எப்படி படிப்பான் அது மட்டும் இல்லாமல் சுதந்திரமா போராடுவதற்கு கூட எங்களுக்கு இடம் கொடுக்கப்படலை தான் நாங்க வந்து தொடர்ந்து ஒரு பத்து நாளா வீதியில போராடி தான் தங்கச்சி தெரிஞ்சுக்கணும் எங்கள் உயிர் தலைவன் எங்களுக்கு சொன்னது ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள் ஆனால் நாம் விடுதலைக்காக போராடினோம் போராடுவதற்கு போராடுவதற்காவது அனுமதித்தார்கள் அந்த குறைஞ்சபட்ச ஜனநாயகமாக அவர்கள்ட்ட இருந்தது அடிமை இந்தியாவில் ஒரு காந்தி ஒரு சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு பகத்சிங் உருவாக முடியாத என் உடன் பிறந்தார்களே ஆனால் விடுதலை பெற்ற இந்தியாவில் இன்னும் ஒரு முறை ஒரு பகத்சிங்கோ சுபாஷ் சந்திரபோஸோ உருவாக முடியாது கருவிலே அழிச்சு விடுவாங்க போராடுகிற உரிமையை கூட மறுக்கிறார்கள் அதுதான் இழந்த உரிமையை போராடித்தான் பெற்றாக வேண்டும் பிச்சை எடுத்து பெற முடியாதுன்னு பாபா சாஹிப் பண்ணல் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு இப்ப எந்த வழியில் நின்று எங்க உரிமையை நாங்கள் பெறுவது போராட்டம்தான் வாழ்க்கை போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்யுங்கிறதுதான் மார்ச்சிஎம்கார்க்கி போராடும் போது மனிதனை மனிதனே பிறக்குறாங்கிறான் நீ போராட்டத்தில் இருந்தா உலகம் போராடலைனா உலகம் இவ்வளவு மாறுதலால் கண்டிருக்காது அதான் விதி எங்களை போராடவே அனுமதிக்கலையே என்ன ஜனநாயகம் எப்படிப்பட்ட ஆட்சி முறை எவ்வளவு பெரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை பெரிய கொலை குற்ற கள்ளச்சார் ரங்காச்சினமெல்லாம் வெளியே எழுதித்துக்கிட்டு இருக்கா மலையை வெட்டி கொண்டு போய் குவாரிங்கிற பேரில் லட்சக்கணக்கான கோடியை விற்று திங்கிறவன் மனநிலை திங்கிறவன் கொலை செய்கிறவன் கொலை அடிக்கிறவன் எல்லாம் வெளியேடுகிறான் அறிவை போதிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் உள்ளே கிடக்கிறான் மாவட்டத்தில் எதே நான் எப்படி பார்க்கணும்னு நீங்கள் சொல்லுறிங்க இது ஒன்று ரெண்டு கொடுமையாக இருந்தால் இது பண்ணலாம் நான் சொல்லிட்டேன் லட்சம் பிரச்சனை இருக்குது பள்ளி மாணவர்கள் இறப்பதிலேயே நமக்கு சந்தேகம் இருக்குது அவர்களுடைய உறுப்பு திருடப்படுதுன்னு தான் உங்களுக்கு இது உங்களுக்கு தெரியுது எதுக்குன்னு நீங்கள் இங்கே உயர் பணக்காரர்கள் இதயத்திற்கு சிறுநீரகத்திற்கு நோய் இதுக்கெல்லாம் வந்து கண்களுக்கெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் அப்போ யாராவது வந்தால் நீங்கள் எல்லாம் ஒரு இருக்கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி மூளை சாவுன்னு ஒரு நோய் நீங்கள் தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா செய்தி கேள்விப்பட்டதுண்டா மூளை செத்துருச்சுன்னு சொல்லுங்க நீங்க எனக்கு சொல்லுங்க எல்லாம் அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆனா இப்ப நடக்குது அப்படின்னா இங்க சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில் இப்ப அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர் அந்த நாட்டின் அமைச்சர் சொல்றாரு பாருங்க நாம் இந்தியாவின் சந்தையை கைப்பற்றி விட்டோம் இந்தியாவின் சந்தையை பிடித்து விட்டோம்னு பேசுறாப்ல இந்தியாவே அப்ப இந்தியா என்ன நாடு இல்ல ஒரு சந்தை நாம அவர்கள் உற்பத்தி செய்யற பண்டங்களை வாங்கி நுகர்கிற மந்தைகள் சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட ஒரு நாட்டில் மக்களும் ஒரு பண்டம்தான் இவன் நல்லா இருக்கான் இவனுக்கு இதயம் ரெண்டு கோடி போகும் கண்ணு நல்லா பார்வை லாங் சைட் ஷார்ட் சைட் பார்வை கிட்ட பார்வை நல்லா இருக்கு இது ஒரு ஒரு கோடி போகும் ரெண்டு சிறுநீர் ரெண்டுமே நல்ல ஃபங்க்ஷன் அது நல்லா இயங்குது இது ஒரு ரெண்டு கோடி போகும் ஹார்ட் ஃபங்க்ஷனிங் அருமையாக இருக்கு இது ஒரு நாலு கோடி போகும் நீனும் ஒரு பண்டம் தான் ஏன்னா ஆஸ்பத்திரியில முடியலேன்னு படுத்துப்பாரு உனக்கு யார் இல்லைன்னா நான் அநாதையன் மட்டும் சொல்லு காலையில் உறுப்பு இருந்துச்சுன்னா என்கிட்ட கேள்வி அப்புறம் சிறுநீரகத்தை திருடுறானே சிறுநீரகத்தை திருடுறான் நீரை பூமியில பூமியிலிருந்து இப்ப மனுஷன் இருந்து சிறுநீர் சிறு நீரகத்தை திருடுறான் அவ்வளவுதான் இதுலதான் இருக்கு திருட்டு திருட்டு பய கூட்டத்துக்கிட்ட நாட்டை கொடுத்தா திருட்டு அப்புறம் திருடாம என்ன நடக்கும் இப்படி செய்தியாளர்களையும் தாக்குறாங்கிற செய்தியா கொண்டு வச்சாரு தயவு செய்து சேருங்க அண்ணனையே பேச வச்சு எல்லாம் நினைக்காதீங்க நீங்களும் கொஞ்சம் பேசுங்க அது மட்டும் இல்லாம பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க தங்கறதுக்கு கூட இடம் இல்லாம பேருந்து நிலையம் ரயில் நிலையத்துல தங்கி இந்த போராட்டத்துல கலந்துகிறதா சொல்றாங்க வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம திமுக அரசு என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நான் என்ன சொல்லிட்டேன் நான் முதல் குற்றவாளியே முதலமைச்சர் தான் சொல்றேன் அப்புறம் அவர் நிறைவேற்றாம அவர் நிறைவேற்ற என்ன இருந்தால் நிறைவேற்றி பாருங்கச்சி அவர் தான் நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டாரு இப்ப அதுக்கு மேலே நிறைவேற்ற அவருக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா இதெல்லாம் அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை அவருக்கு வந்த பிரச்சனை இப்ப வாக்கை காசு கொடுத்து வாங்கி கொள்ள முடியுங்கிற நிலைமை இருக்கு வரை மக்களின் வாழ்க்கையை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் கவலைப்பட மாட்டார்கள் சாதி மத உணர்ச்சியும் சாராயமும் பணமும் திரைக்கவிர்ச்சியும் இருக்கும் வரை இந்த நாட்டில் நல்ல அரசியல் நல்ல அதிகாரம் பிறக்காது அதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும் என்னைக்கு பழச்சாறு கடையில் கூட்டம் கூடாமல் திரையரங்குகளில் கூடிச்சோ என்னைக்கு நூலகத்தில் கூடாமல் பழச்சாறு கடையில் கூடாமல் சாராய கடையில் நூலகத்தில் கூடாத கூட்டம் திரையரங்குகளில் கூடிச்சோ என்னைக்கு மொழி இனப்பற்றலாமல் சாதி மதப்பற்று கூடியதோ அன்னைக்கு செத்துச்சு இந்த தமிழ் சமூகம் விளையாட்டு திடலில் கூடாத இளைஞர்கள் கேளிக்கை விடுதிகளில் போதைப் பொருள்களை நுகர்ந்து கொண்டு அந்நிய இசைக்கு ஆடுகிற இந்த பப்பு மாதிரி கிளப்புகளில் போய் கூடுகிற இளைஞர் கூட்டம் பெருவிச்சோ அன்னைக்கு செத்துச்சு இந்த இனம் அன்னைக்கு முடிஞ்சு இவனுடைய நாடு இதில் நம்ம பேசி இப்போ ஒன்றும் இல்லை ஒரே வழிதான் இருக்கு இதுக்கு புரட்சி ரெவல்யூஷன் எல்லாத்தையும் புரட்டி போடக்கூடிய மாற்று இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் வருகிறவர்கள் திமுகவை ஒழிக்க வேண்டும் என்கிறார்கள் அதிமுகவே வீழ்த்த வேண்டும் என்கிறார்கள் பிஜேபியை வரவே விடக்கூடாது அழிக்க வேண்டும் என்கிறார்கள் உங்கள் நாங்கள் ஒரு கோட்பாட்டில் இருக்கோம் இந்த அடிப்படையின் அரசியல் கோட்பாட்டையே தகர்க்கணும்னு நினைக்கிறோம் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இங்க தேவைப்படுது இந்த இதை ஆங்கிலத்தில் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க நாங்க இந்த அமைப்பு தப்புங்கிறோம் இந்த அமைப்புக்குள்ள எவை இருந்தாலும் இப்படிதான் இருக்கும் ஒரு ஒரே மணல் ஒரே மண்ணு ஒரே அச்சு எவன் உட்கார்ந்து அறுத்தாலும் செங்கல் ஒரே மாதிரி தான் வரும் முதல்ல மண்ணை மாத்தணும் இல்லைன்னா அச்ச மாத்தணும் நான் என்ன சொல்றேன் அச்ச மாத்துவம் இதுதான் இங்க இருக்கிறது

இந்த மம்தா அம்மா காங்கிரஸ் இந்த கட்சிகள் எல்லாம் வாங்கிடுல திமுக கூட வாங்கிருக்கு திமுக கூட வாங்கிருக்கு ஐநூறு கோடிக்கு மேல ஐயா மாற்றின்ட்டே வாங்கிருக்கு அவங்களே கணக்கில் கட்டுறாங்களே மகாராஷ்டிரால மராட்டியத்தில் மராட்டியத்துல நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு உறுப்பினருக்கு முப்பது கோடி கொடுத்து வாங்கி பிஜேபி ஆட்சி இது ஊழலா இல்லையா இது கையுட்டா இல்லையா இப்ப இதையெல்லாம் ஏன் பேசல காங்கிரஸ் கட்சி போபாசு ஊழலை ஏன் பேசல ஏன் பேசல காங்கிரஸ் கட்சி ஊழலை இல்லையா டூ ஜி அலைக்கற்ற ஊழல் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் நடந்தது அதை பத்தி பேசல ஊழலுக்காகவே ஒரு கட்சியின் தலைவி சிறைக்கு போனது ஒரு நாட்டின் பதவியில் இருக்கும்போது சிறைக்கு போனது அதிமுக அதனுடைய தலைவி ஏன் அதை பேசல எங்கெல்லாம் ஊழல் இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறது அதனால ஒரு வெற்றி வார்த்தை அது சாதாரண ஒரு நேர்மையான ஆட்சியில் அமர்ந்தால் அற நொடியில் ஒழியும் தோட்ட வாங்கின தொலைச்சு போடுவா வாங்க மாட்டான் இங்க அதெல்லாம் சிக்கல் இங்க அடிப்படையை மாத்தணும் உங்களால யாரால நாளைக்கு நான் முதலமைச்சரா வந்தா மரத்தை வெட்டிட்டா நட்டு வளர்த்திருவேன் நீரை உறிஞ்சிட்டா தேக்கி வச்சிருவேன் இந்த சாலையை போட்டுருவேன் தடையற்ற மின்சாரம் கொடுத்துருவேன் எல்லாருக்கும் தரமான சரியான கல்வியை கொடுத்துருவேன் மருத்துவத்தை கொடுத்துருவேன் ஆனால் மலையை மணலால் மனை மணலை என்னால் ஆத்து மணலை மலையை எப்படி உருவாக்க முடியும் ஏன் இந்த கேள்வி யாருக்கும் தோணலை நம் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலைங்கிற புரிதல் ஏன் வரல என்னென்ன சாட்ட பண்ணிக்கிட்டு இருக்கான் மலையை நொறுக்கி விக்கிறவன் கல்குவாரி முதலாளி சமூகம் அவனை கொண்டாடுது மணல் அழிவ மணல் முதலாளி மணல் குவாரி ஓனர் மதிக்குது இந்த நாடு சாராய ஆலைகளை அரசு விக்கிது அரசு வச்சிருக்கு அரசு வச்சிருக்கு காமராஜர் அரசு அவர் கைகாச போட்டா படிக்க வச்சாருன்னு சொல்லும் அரசவர் என்ன அரசு அரசு முதலமைச்சர் அரசு தான் படிக்க வைப்பாரு அவர் அரசாங்க காசில் பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வைத்தார் நீங்க அதே காசில் டாஸ்மார்க் கடையை கட்டி ஆலையை கட்டி எங்களை குடிக்க வைக்கிறீங்க ரெண்டுக்கு தான் ஒருத்த மனித புனிதன் இந்த கூட்டம் மனிதரே இல்லை விளங்கிடணும் திமுக ஓட்டு போடும் ஒண்ணுதான் திருட்டு பயில வீட்டுக்கு கூப்பிடுறது ஒண்ணுதான் தாத்தன் காமராஜ் நினைவில் வச்சுக்கிட்டு பேசணும் ஒரு ரெண்டு பிரச்சனை இல்லை இங்கே தகர்க்க வேண்டியது கட்டடத்தை அடிப்படை கட்டடத்தை தகர்க்கணும் பகத்சிங்க தான் கற்பிக்கிறான் புரட்சி என்பது வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்ட கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகத்தை படைப்பது அந்த புரட்சிக்கு எல்லாரும் தயாராகாத வரை ஆசிரியர் வீதியில் நிற்பான் மருத்துவ நிற்பான் ஏழை தொழிலாளி நிற்பான் போக்குவரத்து தொழிலாளி நிற்பான் மீனவன் நிற்பான் மாணவன் நிற்பான் உழவர் நிற்பான் துப்புரவு தொழிலாளி நிற்பான் நீ சொந்த நாட்டில் அகதி ஆகி எல்லா இடத்தையும் எடுத்து இருக்கான் எட்டு துறைமுகம் புதிய துறைமுகம் துணை சின்ன சின்ன துறைமுகம் அமைக்க தனியா இருக்கு கடலை ஒப்பந்தம் எல்லா இடத்திலையும் சிப்கார்ட் தொழிற்சாலை ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர் இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் பறக்க விண்ணூர்தி இருக்கான்னு கேட்டா யார்கிட்ட பதில் இருக்கு யார்கிட்ட பதில் இருக்கு சொந்தமா விண்ணூர்தி இல்லாத நாட்டில் விண்ணூர்தி போக்குறதுக்கு ஒரு அமைச்சர் கால்நடை பற்றி கவலைப்படாத ஒருத்தருக்கு கால்நடைத்துறை அமைச்சர் பால் விற்பனை பாலை பத்தி கவலைப்படாத ஒருத்தனுக்கு பால்வளத்துறை அமைச்சர் இது இது நாடா என்னது கொடுமை நடக்குது என்ன இவ்வளவு நீங்க போடா பேசணும் தோணுச்சு பேசிட்டேன் போட்டா போடுங்க போடலா போடுங்க மறுபடியும் அஞ்சு மணிக்கு மணிக்கு